ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஏக்கரா 37 சென்ட் விவசாய நிலங்க. இந்த பூமி தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா 100 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. ஒரு கோழி பண்ணை அமைக்கலாங்க, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி பர்பஸுக்கு ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சுற்றியுமே வந்து தோட்டம்தாங்க. தோட்டம், தென்னந்தோப்பு இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைக்கு மிக அருகாமையிலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. சென்னிமலையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா இந்த ஒரு ஏக்கரா 37 சென்ட்டும் மொத்தமாக சேர்த்து 80 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தால் பார்ட்டிக்கிட்ட விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.